Praise the Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் 4ஆம் தேதி ஆகிய இந்த ஃப்ரைடே, இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். The book of Isaiah chapter 54 verse 14. நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவது இல்லை. அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளில் கொடுத்த இந்த அருமையான வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தையை ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே ஞாபகப்படுத்துகிறார். தம்முடைய பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீதியினாலே நீ ஸ்திரப்பட்டு இருப்பாய், ஸ்திரமாக நீ இருப்பாய். ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம ஸ்திரத்தோடு நம்ம நீதியினால நம்மளை கர்த்தர் ஸ்திரப்பட பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு இடத்துல ஸ்திரமாக இருப்பது என்பதே ஒரு ஆசீர்வாதம். எத்தனை பேர் அதை நம்ம யோசித்திருக்கிறோம்? நம்ம ஒருவேளை நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, விசேஷமாக நம்ம இந்த கண்ட்ரியில் நம்ம இருக்கிறோம். ஒருவேளை வேலை நிமித்தமாக இந்த கண்ட்ரியில் வந்தவர்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். எப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு வேலை, அதுக்கப்புறமா திடீர்னு சொல்லி இந்த இடத்துல வேலை முடிஞ்சிருச்சு, இன்னொரு இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இடத்துக்கு மாற்றுகிறாது. இந்த மாதிரியான சூழ்நிலை வரும் பொழுது at one point of time நம்ம எப்படி யோசிப்போம்னா, ஆண்டவரே ஏதாவது ஒரு இடத்துல நாங்கள் செட்டில் டவுன் ஆனால் நல்லா இருக்குமே, பிள்ளைங்க கொஞ்ச நேரம் இங்கே படிக்கிறாங்க, உடனே இன்னொரு சேஞ்ச், திருப்பி வீடெல்லாம் மூவ் பண்ணி இன்னொரு இடத்துக்கு போகிறோம், அங்கே போய் நியூ ஃப்ரெண்ட்ஸ், நியூ நெய்பர்ஸ், எல்லாமே ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு ப்ராசஸாக அது காணப்படுகிறது. அப்போ நம்ம அநேகர் ஜெபித்திருப்போம், ஆண்டவரே நான் ஒரு இடத்துல ஸ்திரமாக இருப்பதற்கு எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. ஆண்டவர் அதை செய்திருக்கிறாரா? ஆண்டவர் செய்திருக்கிறாங்க. அப்படிதானே? நீதினால கர்த்தர் நம்மளை ஸ்திரப்பட பண்ணுகிற தேவன். ஒரு இடத்துல ஃபேமாக நம்மளை ஃபவுண்டேஷன் போட்டு நம்மளை நிலைத்திருக்க பண்ணுகிற தேவன். ஹல்லேலூயா. அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இல்லாம ஒரு இடத்துல ஸ்திரமாக கர்த்தர் நம்மளை வைத்து நம்மளை நடத்துகிற தேவன். ஒரு இடத்துல நம்ம ஸ்திரமாக இருக்கும்போது எவ்வளோ காரியங்களை நம்மளால பில்டப் பண்ண முடியும். அப்படிதானே? ஒரு இடத்துல டெம்பரரியா இருக்கிறதுக்கும் கொஞ்சம் லாங்காக பெர்மனண்ட்டாக இருக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதே போல தேவன் உங்களை ஸ்திரமாக இருக்க பண்ணுவார். ஒருவேளை இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல நீங்க இன்னைக்கு இருக்கலாம். எனக்கு ஒரு இடத்துல ஸ்திரமா இருக்கணும் ஆண்டவரே அப்படின்ற சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க நம்புங்க, ஆண்டவர் அதை செய்வார். நிச்சயமாக கர்த்தர் நமக்கு அதை வாய்க்க பண்ணுவார். நீதியினாலே கர்த்தர் நம்மளை ஸ்திரப்படுத்துவார். அப்புறமா அடுத்தது என்ன சொல்லுகிறார்? கொடுமைக்கு தூரமாவாய். இங்க கொடுமை அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்கிலீஷ் வெர்ஷன்ல வந்து அப்ரெஷன். அப்ரெஷன் அப்படின்னா என்னது யோசித்து பாருங்க. இப்ப நம்ம எப்போ வந்து நம்மளை அப்ரஸ் ஆகுறோம் அப்படின்னு நினைப்போம் அப்படின்னா, ஒரு டாஸ்க் இருக்குது, இன்றைக்கி வந்து என்ன ஃப்ரைடே, இன்றைக்கி 4 o'clock முன்னால் அதை முடிச்சு ஆகணும் அப்படின்றப்போ ஒரு ப்ரெஷர் நமக்கு வருகிறத நம்ம பார்க்குறோம். இல்லை திடீர்னு வந்து உங்கள் வீட்டில் இவங்க கெஸ்ட் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 பேர் நாங்கள் வரோம், உங்கள் வீட்டில் தான் தங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எல்லாருக்குமே என்ன வரும், ஒரு சின்ன ஒரு ப்ரெஷர் வருது. ஏன்னா நமக்கு எல்லாமே நம்ம தான் செய்ய வேண்டியது இருக்குது. அப்போது அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி அப்ரெஷன் வருகிறது. அந்த அப்ரெஷன் என்ன பண்ணுது, நம்மளை வந்து அப்படியே சில நேரத்தில் பேரலைஸ் பண்ணுது, நம்மளை பயத்துக்குள்ள, ஐயோ என்னால் பண்ண முடியுமா, இதை க்ளீன் பண்ணணும், அதை பண்ணணுமே, இவ்வளோ வேலைகள் இருக்குதே, என்னால் முடிக்க முடியுமா, அது வந்து ஒரு அப்ரெஷன் இல்லையா? அன்றைக்கி நிறைய பேர் இந்த அப்ரெஷனில் கஷ்டப்படுகிறத நம்ம பார்க்குறோம். ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கொடுமைக்கு, நீ அப்ரெஷனுக்கு தூரமாவாய். ஆண்டவர் அதை தூரப்படுத்துகிறார். உங்கள் வாழ்க்கையில் அதை உங்களை நெருக்கி நிற்காதபடிக்கு அந்த கொடுமைக்கு கர்த்தர் உங்களை தூரமாக்குகிறார். நீ பயமில்லாதிருப்பாய். இன்னைக்கு பயத்தோடு நம்ம வந்திருக்கிறோமா? ஏதாவது ஒரு காரியத்தை குறித்த ஒரு பயம் உங்க இருதயத்துல இருக்குதா பிரியமானவர்களே? ஆண்டவர் நம்ம இருதயத்தை பார்க்கிற தேவனா இருக்கிறாங்க, அப்படிதானே? எந்த காரியத்தை குறிச்சா இருந்தா கூட ஆண்டவர் சொல்றாரு, நீ பயம் இல்லாம இருப்ப. ஆண்டவரை சார்ந்து கொள்ளும் பொழுது, நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம நம்பும் போது நம்ம பயத்தை ஆண்டவர் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை இந்த ப்ரேயர் லைனுக்கு நீங்க வரும்போது இந்த காலை வேளையில பல சிந்தனைகள் வழியாக, இல்லை நைட்டு நம்ம தூங்கும் போது கூட பல யோசனைகளோடு நம்ம தூங்கியிருப்போம். நம்ம அதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது ஒரு பயம், எப்படி என்ன பண்ண போறோம், இல்லை என்ன நடக்க போகுது, நம்ம ஃப்யூச்சர் என்ன நடக்க போகுது, எப்படியா இருக்கும் அப்படின்ற காரியத்தெல்லாம் யோசிக்கும் போது நமக்கு வந்து நிறைய இன்செக்யூரிட்டி, நிறைய பயம். ஆனால் ஆண்டவர் சொல்றா, நீ பயமில்லாதிருப்பாய். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது சங்கீதத்துல, நான் பயப்படுகிற நாளில் நான் கர்த்தரை நம்புவேன். Whenever I am afraid, I will trust in you. பயப்படுகிற நாளில நம்ம யாரை நம்பணும்? கர்த்தரை நம்புங்க. டாக்டர்ஸ் இல்ல, நம்மளை நைட் நடத்துகிற மனிதர்களை அல்ல, அவர்கள் மூலமாய் கர்த்தர் தான் கிரியை செய்கிறார். அதனால நம்ம மனுஷங்களை நம்புறதை விட்டுட்டு நம்ம கர்த்தரை நம்ப வேண்டும். கர்த்தரை நம்பும் போது என்ன நடக்கும்னா, அந்த பயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை விட்டு விலகுறதை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். சில நேரத்துல இந்த பயம் என்ன செய்யுதுன்னா, நம்மளை முடங்க வைக்கிறது, ஒரு பேரலைஸ் பண்ணுது. ஒரு சின்ன ஒரு பலவீனம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பயம் வந்த உடனே இது இப்படியா மாறிடுமோ, இது இப்படி ஆயிருமோ அப்படின்ற அந்த பயத்திலேயே என்ன செய்கிறோம், நம்ம அப்படியே முடங்கி போய் விடுகிறோம். எந்த வேலையும் நம்மளால செய்ய முடியல, நமக்குன்னு வச்சிருக்கிற பொறுப்புகளை நம்மளால செய்ய முடியாம போயிருது. அந்த பயம் அது அப்புறமா பார்த்தீங்கன்னா அதை டெஸ்ட் பண்ணி பார்த்து இல்லை ஏதோ ஒன்று கிளியர் ஆயிடுது. அப்புறம் நம்ம யோசிக்கிறோம், இதுக்கு தான் இவ்வளோ நாள் பயந்தனா, இதுக்கு தான் இவ்வளோ மாசமா நான் பயந்துட்டு இருந்தேனா, இது ஒன்றும் இல்லாம ஆயிடுச்சு. அப்போ பயம் வந்து ரியாலிட்டியே கிடையாது.
அப்ப பயம்ன்றது என்னது அப்படின்னா, எதையோ ஒன்றை யோசிச்சு நம்ம பயப்படுகிறோம். உண்மையா அந்த சம்பவம் நடக்கல, ஆனா அந்த சம்பவம் நடந்த மாதிரியே ஒரு கற்பனை உலகத்துல போய் அதோடைய கான்சிக்வன்ஸ்ல நம்ம வாழ்ற மாதிரியே ஒரு கற்பனையான ஒரு உலகத்துக்கு அது நம்மளை கொண்டு போகுது. அதனாலதான் ஆண்டவர் சொல்ல, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவியே கொடுக்கவே இல்லை. ஆமேன். அப்போ பயம் தேவனிடத்துல இருந்து வரல. நம்ம எப்போ விசுவாசத்துல குறையிறோமோ அப்பதான் இந்த பயம் நம்மளை ஆட்கொள்ளுது. ஆண்டவர் சொல்லுகிறாரு, நமக்கு ஆண்டவர் பயமுள்ள ஆவியே கொடுக்கல, அன்பும் பலனும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கர்த்தர் கொடுத்திருக்கார். தெளிந்த புத்தியை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இப்போ பயம் வரும் பொழுது இம்மீடியட்டாவே நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை நான் நம்புறேன், I don't know the outcome, இதனுடைய அவுட்கம் எனக்கு தெரியாதது தான், ஆனால் என்னுடைய வாழ்க்கை கர்த்தருடைய கரத்துல இருக்குது. ஆண்டவர் என்னை நேர்மையாய் நன்மையாகத்தான் நடத்துவாங்க அப்படின்ற ஒரு தைரியம், அந்த நம்பிக்கை நமக்கு என்ன கொடுக்குது? தைரியத்தை கொடுக்குது. அதைத்தான் ஆண்டவர் சொல்றார், பயத்திலிருந்து கர்த்தர் நம்மளை விடுதலையாக்குகிறார். பயமில்லாதிருப்பாய், நீ பயமில்லாம இருக்கும்படி ஆண்டவர் உன்னை ஆசிர்வதிக்கிறார். திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவது இல்லை. திகில், பலவிதமான திகில், மரண திகில், பலவிதமான இழப்புகள் வருகிற திகில், இதுக்கெல்லாம் கர்த்தர் நம்மளை தூரப்படுத்துகிறார். அது உன்னை அணுகாதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம பக்கத்துல எவ்வளோ அசம்பாவிதங்கள் நடந்தாலும் பிரியமானவர்களே, அந்த திகில், அந்த பயம், அந்த கொடுமை எல்லாவற்றுக்கும் கர்த்தர் நம்மளை விலக்கி பாதுகாத்து நம்மை நடத்துகிற தேவன். நீதினாலே நம்மளை ஸ்திரப்படுத்தி நம்மளை கர்த்தர் நடத்துகிறார். ஹல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த நாள்ல ஆண்டவர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தமான இந்த வார்த்தை, ஏசாயா 54ஆம் அதிகாரம் 14வது வசனம், நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவது இல்லை. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?